Hello friends, welcome to Aamina's Samayal. Today நம்ம சமையலில் குக்கரில் குழையாமல் நல்லா சுடு சுட அற்புதமான டேஸ்ட்டில் ஒரு காளான் பிரியாணி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பிகினர்ஸ், பேச்சுலர்ஸ் கூட செய்யக்கூடிய விதத்தில் இந்த காளான் பிரியாணி எப்படி செய்யலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். குக்கர் சூடானதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய். எண்ணெய் நெய் நல்லா சூடானுமே தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சோம்பு ஒரு டீஸ்பூன், ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை. நான் வெங்காயம் போடுறேன். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. வெங்காயம் பாருங்க இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இதை கூட நான் பார்த்தீங்கன்னா அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலையும் அரை கைப்பிடி அளவுக்கு புதினா இலையும் நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி புதினாவும் கொத்தமல்லி தலையும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தக்காளி பழம் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டு வர அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. தக்காளி நல்லா சுண்டி வதங்கினதுக்கப்புறம் இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா பொடிகளை சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒன்று டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன். லோ ஃப்ளேமில் ஆறு நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. மசாலா பொடிகளை வதக்கி விட்டதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் சேர்த்தணுமே இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு வரும். மசாலா நல்லா வதங்கி பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் நானூறு கிராம் அளவுக்கு மஷ்ரூம் பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை இதில் சேர்த்துருவோம். இது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம்.
மஷ்ரூம் நல்லா வதங்குதுமே இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். அரை கிலோ அரிசி எடுத்துருக்கேன். அதாவது எங்கள் வீட்டு கணக்குப்படி பார்த்தீங்கன்னா டம்ளர் வந்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு வந்திருக்கு. அதுக்கு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி. தண்ணி பாருங்கள் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ இதில் நான் பிரியாணி அரிசி சேர்த்துக்கிறேன். பிரியாணி அரிசி பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற போட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். அரிசி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் ஒரு லெமன் பழம் அதோட ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி சேர்த்துருக்கோம், அதனால கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே காளான் வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு போட்டிருந்தேன், அதனால் இப்போ உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு விசில் ஹை ஃப்ளேம்லேயே குக் பண்ணிக்கலாம். ஒரு விசில் வந்துமே பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நமக்கு பார்த்தீங்கன்னா குக்கரில் நல்லா குழையாமல் காளான் பிரியாணி பாருங்கள் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அட்டகாசமான டேஸ்ட்டில் நம்ம காளான் பிரியாணி யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.